தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்து கூலி தரும் என்ற வள்ளுவனின் குரலுக்கேற்ப தன் சிறுவயதில் இருந்தே அரும்பாடுபட்டு பால் பாக்கெட் மற்றும் பேப்பர் போடுவதில் தொடங்கி குடும்ப பாரத்தை தாங்கி உழைப்பால் உயர்ந்த சாதனையாளர்தான் நம் தணிகை தியாகராஜன் அவர்கள்.
தன் நிலையை உணர்ந்து உயர்ந்த இவர் தன்னிடம் தொழில் கற்க வருபவர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவரது மனதிலும் நீங்காது இடம் பிடிக்க அவரது சுறுசுறுப்பான தோழமை உணர்வோடு பண்பாக பழகும் குணம் தவிர தன்னைப் போல வெற்றியாளர்களாக அவர்களையும் மாற்ற அவர் கூறும் அறிவுரைகளும் அவர் செய்யும் முயற்சிகளுமே காரணம்.
அது மட்டுமா, சிறு குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை பல பேருக்கு தனது வலது கையால் உதவி இடது கைக்கு கூட தெரியாத வண்ணம் பார்த்து கொள்ளும் கனிந்த உள்ளம் கொண்டவர்தான் நம் தணிகை தியாகராஜன் அவர்கள். தனது அசாத்தியமான திறமையின் மூலம் ரியல் எஸ்டேட் துறையில் சேர்ந்து தன் ஒவ்வொரு அடியையும் வெற்றி படிக்கட்டுகளாய் மாற்றி ரியல் எஸ்டேட் துறையில் சாதித்து பல விருதுகளையும் புகழாரங்களையும் சுமந்து கொண்டிருக்கிறார்.
பல சாதனையாளர்களை உருவாக்கி the king maker என அன்போடு அழைக்கப்படுபவர்தான் நம் தணிகை தியாகராஜன் அவர்கள்.
இவரிடம் இடம் வாங்கிய குடும்பங்கள் சந்தோஷமாக எப்போதும் இவரை வாழ்த்தி வணங்குகின்றனர். தன் பேச்சாற்றலால் சிரிக்க வைத்து சிந்திக்க வைத்து பாகுபாடின்றி பழகும் தன்னை சார்ந்த அனைவரின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு அவர்தம் வெற்றியில் மகிழ்ந்தவர்தான் நம் தியாகராஜன் அவர்கள். இன்று பல இடங்களில் மனைகளை வாங்கி பற்பல சாதனைகளை படைத்தவர்தான் the real king maker. அரங்க மதிர நம் மனதிற்கினியவரை தணிகை தியாகராஜன் என்ற மாமனிதரை வாழ்த்துவதில் பெருமை கொள்கிறோம்.